ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஒன்றியத்தில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகளில் கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து பத்துக்கும் குறைவான மாணவர்களே பயின்று வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஊராட்சி ஒன்றியத்தில் தொடக்கப் பள்ளிகள், நடுநிலைப் பள்ளிகள் என மொத்தம் நூற்று எழுபத்தைந்து அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் செந்தனேந்தல், சீமனேந்தல், அரிசிக்குழுதான் அரசு தொடக்கப் பள்ளிகளில் கடந்த பத்து ஆண்டுகளாக தலா இரண்டு மாணவர்கள், இரண்டு ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளனர். கீழ மாவிலங்கை, மேல மாவிலங்கை, ஆரைகுடி, சின்ன மணக்குளம், தாதாகுளம், பூமாவிலங்கை, மேட்டுப்பட்டி, சங்கரப்பன்பட்டி, மரக்குளம், மூலைக்கரைப்பட்டி, எருமைக்குளம், கூலிப்பட்டி, பேரையூர், வண்ணாங்குளம், பெரிய மணக்குளம், முத்துசெல்லையாபுரம், சிங்கம்பட்டி, எம் புதுக்குளம், ஆ Nedungulam, Perunali, R C Kadamangalam, C S I என இருபத்தி ஓரு தொடக்கப் பள்ளிகளில் பத்துக்கும் குறைவான மாணவர்களை படித்து வருகின்றனர். நிகழ்கல்வியாண்டில் முதல் வகுப்பில் மாணவர்கள் சேர்க்கையே பல பள்ளிகளில் நடைபெறவில்லை. மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகளில் எண்ணிக்கையை அதிகரிக்க இலவச காலணிகள், பாடப்புத்தகங்கள், நோட்டுகள், புத்தகப்பை, சீருடைகள், கல்வி ஊக்கத்தொகை என பல்வேறு சலுகைகள் அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் கமுதி ஒன்றியத்தில் பத்துக்கும் குறைவான மாணவர்கள் உள்ள பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்த ஆசிரியர்கள் எந்த முயற்சியும் செய்யவில்லை என்ற புகாரும் எழுந்துள்ளது. கல்வித்துறை அதிகாரிகளின் அலட்சியத்தால் மாணவர்கள் குறைவாக உள்ள ஈராசிரியர் பள்ளிகளில் வாரம் ஒரு ஆசிரியர் என அவர்களுக்குள் ஒப்பந்த முறையில் பணிபுரிந்து கொண்டு முறையாக பள்ளிக்கு வருவதில்லை என்ற புகாரும் எழுந்துள்ளது. மேலும் மாணவர்கள் குறைவாக உள்ள அரசு பள்ளிகளில் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்ட சமையல் கூடங்கள், முதலமைச்சரின் காலை உணவு திட்ட கட்டடம் ஆகியவை செயல்படாமல் பூட்டி வைக்கப்பட்டுள்ளன. ஐந்துக்கும் குறைவாக உள்ள ஈராசிரியர் பணியாற்றும் பள்ளிகளில் ஒரு ஆசிரியரை அருகில் உள்ள பள்ளிகளில் பணியாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதே நிலை நீடித்தால் கமுதி ஊராட்சி ஒன்றியத்தில் வரும் காலங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட அரசு தொடக்க பள்ளிகளை மூடும் நிலை ஏற்படும் என்றும், எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு அரசு தொடக்க பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க உரிய திட்டங்களை வகுக்க வேண்டும், மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தாத ஆசிரியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருபத்தி இரண்டாவது மாநில அளவிலான புத்தக திருவிழா கம்பன் மணிமண்டபத்தில் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக காரைக்குடி புத்தக திருவிழா குழு தலைவர் பி வி சுவாமி தெரிவித்துள்ளார்.
விக்கிரவாண்டி பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் தனது வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டதை கண்டித்து சுயேட்சை வேட்பாளரான திருச்சியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர் மின்கோபுரத்தின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து வந்த போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். தீயணைப்பு படையினர் அவரை கீழே இறக்க முயன்றும் பயனில்லை. பின்னர் ஆட்டோ ஓட்டுநர்கள் நான்கு பேர் அவரை குண்டுக்கட்டாக கீழே இறக்கினர். பெரம்பலூரில் தமிழ்நாடு பட்டதாரி மற்றும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் பெரம்பலூர் மாவட்ட அமைப்பின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பணி மூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று பொதுக்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இலக்கிய துறையில் நடைபெற்ற முதுகலை பட்டப்படிப்புக்கான முதல்கட்ட கலந்தாய்வில் இருபத்தி ஆறு மாணவ மாணவிகள் சேர்க்கப்பட்டுள்ளனர். சனிக்கிழமைகளையும் பள்ளி வேலை நாளாக அறிவித்துள்ள முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் வலியுறுத்தியுள்ளது. இந்திய பருத்தி கழகத்தின் பஞ்சு யாவும் நூற்பாலைகளுக்கே விற்பனை செய்யப்பட வேண்டும் என்று தென்னிந்திய நூற்பாலைகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் இருபத்தி மூன்று லட்சம் யூனிட் மணல் சட்டவிரோதமாக எடுத்து விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருக்கு அமலாக்கத்துறை ஆதாரத்துடன் கடிதம் மூலம் தகவல் அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் சுமார் நான்காயிரத்து எழுநூற்று முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு மணல் கொள்ளை நடைபெற்றது குறித்து ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது மாநில அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மணல் குவாரிகளில் ஏற்கனவே மத்திய புலனாய்வு அமைப்புகள் சோதனை நடத்தி பல்வேறு ஆவணங்களை சேகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள கர்நாடக முன்னாள் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஜாமீன் மனுவை சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தலைவர் பதவி தேர்தலில் வாக்கெடுப்பு நடத்தாதது ஆளும் பாஜக தலைமையிலான என் டி ஏ கூட்டணிக்கு பெரும்பான்மை இல்லாததையே காட்டுகிறது என்று திரிணாமுல் காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக சர்ச்சை கருத்து தெரிவித்ததாக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஜூலை இரண்டாம் தேதி விசாரணைக்காக நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரப்பிரதேசத்தின் சுல்தான்பூர் எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஃபைவ் ஜி அலைக்கற்றை ஏலம் தொடங்கிய முதல் நாளில் மந்தமாக இருந்த நிலையில் இரண்டாம் நாளான நேற்று எந்த நிறுவனமும் ஏலம் எடுக்க முன்வராததால் காலை பதினொன்றரை மணியுடன் ஏலம் நிறைவடைந்தது. இதனால் அரசு நிர்ணயித்த அடிப்படை விலையான தொன்னூற்று ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்து எட்டு கோடி ரூபாயில் பதினோராயிரத்து முன்னூற்று நாற்பது கோடி ரூபாய், அதாவது பனிரெண்டு சதவீதம் மட்டுமே விற்பனையானது.